அனைவருக்கும் வணக்கம். புறநானூறு பாடல் 43. பிறப்பும் சிறப்பும். பாடியவர் தாமப்பல் கண்ணனார். பாடப்பட்டோன் சோழன் நலங்கிள்ளி தம்பி மாவளத்தான். திணை வாகை. துறை அரசவாகை. பாடல்: எறிந்தானைச் சோழன்மகன் அல்லை என நாணி இருந்தானை அவர் பாடியது. நிலமிசை வாழ்நர் அலமரல் தீரத் தெறுகதிர்க் கனலி வெம்மை தாங்கிக் கால் உணவாகச் சுடரொடு கொட்கும் அவிர்சடை முனிவரும் அருளக் கொடுஞ்சிறை கூறுகிற் பருந்தின் ஏறு குறி தொரீஇத் தன்னகம் புக்கக் குறுநடைப் புறவின் தபுதி அஞ்சிச் சீறை புக்க வரையா ஈகை உரவோன் மருக! நேரார் கடந்த முரண்மிகு திருவின் தேர்வண் கிள்ளி தம்பி வார்கோல் கொடுமற மறவர் பெரும கடுமான் கைவண் தோன்றல் ஐயம் உடையேன் ஆர்புனை தெரியல் நின் முன்னோர் எல்லாம் பார்ப்பார் நோவன செய்யலர் மற்று இது நீர்த்தோ நினக்கு என வெறுப்பக் கூறி, நின் யான் பிழைத்தது நோவாய் என்னினும் நீ பிழைத்தாய்போல் நனி நாணினையே, தம்மைப் பிழைத்தோர் பொறுக்குஞ் செம்மல். இக்குடி பிறந்தோர்க் கென்மை காணும் எனக் காண்டகு மொய்ப்பக் காட்டினை ஆகலின் யானே பிழைத்தனன் சிறக்க நின் ஆயுள் மிக்க வரும் இந்நீர்க் காவிரி எக்கர் இட்ட மணலினும் பலவே. பாடலின் விளக்கம்: இப்பாட்டில் தாமப்பல் கண்ணனார் இவ்வுலகில் உயிர் வாழ்பவர்களின் துன்பங்கள் நீங்க, சுடும் கதிர்களை உடைய கதிரவனின் வெப்பத்தைத் தாம் பொறுத்துக் காற்றை உணவாகக் கொண்டு அச்சுடர் உடனே சுழன்று வரும் விளங்கிய சடையை உடைய தவம் செய்யும் முனிவர்களும் திகைக்க வளைந்த சிறகினையும் கூரிய நகங்களை உடைய பருந்தின் இடி போன்ற தாக்குதலைக் கருதி அதன் இலக்கினின்றும் தப்பித் தனது இடத்தை அடைந்த குறுகிய நடையை உடைய புறாவின் அழிவுக்கு அஞ்சி தான் தராசுத் தட்டில் அமர அளவில்லாத வல்லமையும் வலிமையும் உடையவனின் மரபில் வந்தவனே! பகைவரை வென்ற வலிமை மிகுந்தவனும் செல்வங்களையும் உடைய சிந்தனை மிகுந்த கிள்ளிவளவனின் தம்பியே! நீண்ட அம்பினையும் வளைந்த வில்லினையும் உடைய மறவர்க்குத் தலைவ விரைந்து செல்லும் குதிரைகளையும் கை வலிமையையும் உடைய தோன்றலே! உனது குடிப்பிறப்பின் மீது சந்தேகம் கொள்கிறேன். ஆத்தியால் செய்த மாலையை அணிந்த உன் முன்னோர்கள் யாவரும் பார்ப்பனர் வருத்தம் கொள்ளும் செயல்களைச் செய்ய மாட்டார்கள். எனவே இத்தகைய செயல் உனது தகுதிக்கு ஏற்றதோ என்று நீ வெறுக்கும்படி கூறினேன். உன்னிடம் நான் செய்த தவற்றிற்குக் கோபப்படுவாய் என்றாலும் நீ தவறு செய்தது போல மிகவும் வெட்கப்பட்டாய். இவ்வாறு உன்னிடம் தவறிழைத்தவர்களைப் பொறுத்துக் கொள்ளும் தலைவனே!
உனது இந்தக் குலத்தில் பிறந்தோரிடம் எளிமை காணப்படும் எனக் காட்சி தரும் வலிமை உடையோனே! நீ கருணை காட்டியதனால் நானே பிழைத்ததை என்ன சொல்வேன்? பெருகி வரும் இனிய நீரை உடைய காவிரியின் மணல் மேடுகளில் உள்ள மணலை விட அதிகமாக உனது வாழ்நாள் சிறப்பதாக என சோழன் மாவளத்தானைப் பாராட்டுகின்றார்.
Thank you for வாட்சிங். இந்த Video உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை Subscribe பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபை ஆகும்.